Ganesh Gandhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து market crash இல்லை மார்க்கெட் கரெக்ஷன் ஆக சொல்ல நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஸோ போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்னா என்ன, அதில் எது எதெல்லாம் அடங்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல நமக்கு நிறையா சர்வீசஸ் இருக்குது. இந்தியன் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், யூஎஸ் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், of course crypto currency, real estates, life insurance, commodity, இது எல்லாமே இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்ஸில் கவர் ஆகிடும். எது எதெல்லாம் பணமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கப்படுமோ, பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியோ, அது எல்லாமே போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்ஸில் தான் வரும். ஓகேவா? ஃபைன். ஸோ இந்த market crash, மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, எந்த கம்பெனி அதிகமாக அடி வாங்கும், எந்த கம்பெனி சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மார்க்கெட் கிராஷுக்கும் கரெக்ஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கிராஷ் அப்படிங்கிற இடத்துல எல்லா ஷேருமே விழும். ஓகேங்களா? எந்த ஷேரு ஏறும்னு சொல்ல முடியாது, ஆனால் பெரும்பாலும் எல்லா ஷேருமே விழும். ஆனால் மார்க்கெட் கரெக்ஷன் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ் மட்டும் கரெக்ஷன்ஸை மெயின்டைன் பண்ணும். ஒரு சில கம்பெனிஸு கரெக்ஷன்ஸை மெயின்டைன் பண்ணும். எப்போ மெயின்டைன் பண்ணும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சேஃபாக இருக்கும். அதாவது நிஃப்டி மேலே ஏற சொல்லவோ அந்த கம்பெனி இறங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். காரணம் அவங்க அந்த கரெக்ஷனை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியன் மார்க்கெட் கரெக்ஷன், ஃபாரின் அதாவது குளோபல் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். காரணம் வந்து இது ஒரு பெரிய டாபிக். ஓகேங்களா? கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ குளோபல் கரெக்ஷன்ஸ், ஏஷியன் இல்லை இந்தியன் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துப்போமா. ஸோ இந்த குளோபல் மார்க்கெட் கரெக்ஷன் நடக்க சொல்ல இந்திய மார்க்கெட்டை அடிப்படும், இந்தியன் மார்க்கெட் கரெக்ஷன் ஏற்பட சொல்ல அது சம்மந்தப்பட்ட செக்டார்ஸ் அடிபடும். ஓகேங்களா? இந்த கரெக்ஷன்ஸ் எதனால் வருது அப்படிங்கிறத பேஸாக வச்சு நமக்கு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்ஸில் கரெக்ஷன்ஸ் வரும். ஃபைன். ஸோ இந்த பிஎம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது, ஒவ்வொருத்தருக்கும் கான்செப்டுக்கும் ஏற்ற மாதிரி மாறிடும். ஸோ அவங்களுடைய ஏஜு இதெல்லாம் பேஸாக வச்சு தான் நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல அண்டர் வெல்த் மேனேஜ்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன். பிஎம்எஸ் இல்லை வெல்த் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம மொத்தம் 18 சர்வீசஸை அண்டர்டேக் கவரேஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த trading stocks, Indian trading stocks, இந்தியாவில் இருக்கிற பென்னி ஸ்டாக்ஸு, இந்தியாவில் இருக்கிற அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸு, ஸோ இந்த மாதிரி நமக்கு என்னென்ன சர்வீசஸ் பண்ண முடியுமோ, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ப்ராஃபிட் ஸ்டாக்ஸு, ஹேண்டாக அவர் கையில் பணம் எவ்வளோ இருக்கணும், யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸு இந்த இடிஎஃப்ல எவ்வளோ investment பண்ணலாம், யூஎஸ் டாலராக ஃபண்டாக அவர் எவ்வளோ ஹோல்ட் பண்ணிக்கலாம், ரியல் எஸ்டேட்டில் எவ்வளோ investment பண்ணலாம், அதில் அவருக்கு மாதம் வருமானம் எவ்வளோ வர வைக்கலாம், லைஃப் இன்சூரன்ஸ் எவ்வளோ, பாண்ட் எவ்வளோ, சிட் ஃபண்ட்ஸில் எவ்வளோ, கோல்டில் எவ்வளோ வைக்கணும், சில்வரில் எவ்வளோ வைக்கணும், என்பிஎஸ், இது எல்லாமே பிஎம்எஸ்ல வரும். சாரி. ஸோ இப்போது இந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, இது வந்து மீடியம் ரிஸ்கில் இருக்கும். இது யாருக்கு நாங்கள் பொருத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிலோ 30 ஏஜ் இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா 10 லேக்ஸுக்கு மேலே மார்ஜின் வச்சு இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸை நாங்கள் அலைன் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த மீடியம் கேட்டகரி. இப்போ என்கிட்ட ஃபண்டு கம்மியாக இருக்குது, இல்லைன்னா நான் வந்து ரிஸ்கே எடுக்க மாட்டேன் அப்படின்னாங்கன்னா, இந்த வருஷம் அதாவது 2024 2025 ஓடிட்டு இருக்கு பாருங்க, அவங்களுக்கு நாங்கள் அதிக கவனம் செலுத்துறது பென்னி ஸ்டாக்ஸ் தான், சாரி அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸ் தான். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் 2024லேருந்து என்னோட வீடியோஸ் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், மார்க்கெட் அளவுக்கு அதிகமாக மேலே ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருப்பேன். ஸோ விழுந்ததுன்னா அதிகமாக கீழே விழ வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஏரியா வந்து நமக்கு மீடியமாக இருந்து, அதாவது இதுக்கு முன்னாடி நாங்கள் லோ போட்டிருந்தோம், இப்போ இது மீடியமாக மாற்றிருக்கோம். இப்போ இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா மார்ச் மாதம் இதோட ரிஸ்க் வந்து ஹையாக மாறிடும். புரியுதுங்களா? அப்போ அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸ் வந்து லோலேருந்து மீடியம் மாற்றணுமா இல்லையான்றதை நாங்கள் செக் பண்ணுவோம். ஸோ அந்த ரேஷியோ லெவல்ஸ் மாறும். இப்போ என்னோட ஏஜ் வந்து 40. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அன்லிஸ்டட்ஸில் தான் அதிகமாக வைப்பேன். ப்ரீவியஸாக என்னோட investment டில் 80% ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் வச்சுருந்தேன், 20% அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸில் வச்சுருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 80% அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸ்லேயும் 20% என் ட்ரேடிங் ஸ்டாக்ஸ்லேயும் வைக்கிறேன். எதனால் நான் அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸை பிக் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஏஜ் படி நான் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும், அதே சமயம் அது அளவுக்கு அதிகமாக ஏறாமையும் இருக்கணும், அளவுக்கு அதிகமாக இறங்காத கம்பெனியாக இருக்கணும், ரியல் எஸ்டேட் investment மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பானதாக இருக்கணும். மார்க்கெட்டில் வர ஃப்ளக்சுவேஷனுக்கு அது இடம் கொடுக்கக்கூடாது, அந்த நிறுவனம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ எது பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸ் தான் பொருந்தும். அஃப்கோர்ஸ் அது விற்கிறது உடனே முடியாது அப்படின்னு இருந்தாலும் எனக்கு அது ஒரு பாதுகாப்பு அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிறதுனால என்னோட investment வேல்யூவை நான் அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸில் அதிகப்படுத்தி வைக்கிறேன். இப்போ நான் இங்கேயும் அதே தான் பண்ணுவேன். எது ப்ராஃபிட்டை பிரிப்பேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸில் நான் வந்து ஒரு 2 lakhs investment பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இப்போ ஒரு கம்பெனி வந்து 10,000 ருபீஸ்க்கு வாங்குறேன், அது 20,000 ருபீஸ் ப்ராஃபிட் கொடுக்குது எனக்கு அப்படின்னா நான் 10,000 ருபீஸ் ஒர்த்தை விற்றுருவேன். ஸோ பேலன்ஸ் அந்த 10,000 ருபீஸ் ஒர்த் ஸ்டாக் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து நான் ப்ராஃபிட் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா இங்கே, இதில் வச்சுருவேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே எனக்கு இந்த ப்ராஃபிட் ஸ்டாக்ஸ் வந்து வேல்யூ investment வந்து ஜீரோலேயே இருக்கும். அது அப்படியே தான் இருக்கும். அதை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? இது நம்ம ஃப்யூச்சரில் எப்போ பழைய கிட்டத்தட்ட 2020லேருந்து நான் உங்களுக்கு யூடியூப் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே இதோட எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன், இந்த ப்ராஃபிட் ஸ்டாக்ஸுங்கிறது என்னது அப்படிங்கிறது. ஸோ இந்த பகுதி எப்போவுமே உங்களுக்கு அந்த பாதுகாப்பு நிலையில் இருக்கும். ஸோ இந்த பென்னி ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் இருக்கிற கம்பெனி, ஆனால் ஹை மார்ஜின் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த Vodafone Idea, Yes bank, South Indian bank, Easy My Trip, இதெல்லாம் வந்து இந்த பென்னி ஸ்டாக் கேட்டகரி. 25 ரூபாய்க்குள்ளே இருக்கிறது எல்லாமே பென்னி ஸ்டாக் கேட்டகரியில் நம்ம எடுத்துப்போம். ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி ஒரு 10,000 குவான்டிட்டிக்கு எடுத்துகிட்டு வந்து நிறுத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருப்போம். இதுதான் இந்த பென்னி ஸ்டாக்கோட கேட்டகரி. ஃபைன். ஸோ இந்த மார்க்கெட் கரெக்ஷன்ஸ், market crash அப்படின்னு சொன்னல, அதை இப்போ நான் இங்கே கம்பேர் பண்ணுறேன். இன்னைக்கு நிலவரப்படி மார்க்கெட் வந்து கரெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய ஏஜ் படி அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸில் அதிகப்படுத்தியிருக்கேன், ட்ரேடிங் ஸ்டாக்ஸை குறைச்சிருக்கேன். ஸோ நான் ப்ராஃபிட் ஸ்டாக்ஸு எனக்கு எங்கேருந்து வரும், இந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸ்லேருந்து ப்ராஃபிட் ஸ்டாக்ஸ் வரும், பென்னி ஸ்டாக்லேருந்து ப்ராஃபிட் வரும், அன்லிஸ்டட்லேருந்து ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த ப்ராஃபிட் ஸ்டாக்கை நான் எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் இல்லையா? ஸோ இப்போ என்னுடைய கவனம் நான் எங்கே திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்னி ஸ்டாக்கில் இருக்கிறத எடுத்துருவேன். ஏன் அப்படின்னா market crash அப்படிங்கிற வார்த்தையை வர சொல்ல பென்னி ஸ்டாக் எனக்கு பெரிய லாஸ் ஆயிருக்காது. அதனால் அதில் இருக்க 50% ஆஃப் அமௌண்ட்டை எடுத்துட்டு மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருப்பேன். எதுக்காக நான் மியூச்சுவல் ஃபண்டில் வைக்கிறேன் அப்படின்னா இது எவ்வளோ தூரம் அந்த கரெக்ட் கிராஷை மார்க்கெட் தாங்கும்னு தெரியாது. ஸோ நான் முன்கூட்டியே எடுத்து ரெடியாக அந்த ஃபண்டை தூக்கி மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருவேன். திருப்பி மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் அப்படின்ற வார்த்தை வரும், அதாவது கிராஷுங்கிற வார்த்தை முடிஞ்ச பிறகு நான் மறுபடியும் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து எடுத்து இந்த ஸ்டாக்கை பென்னி ஸ்டாக்கில் கொஞ்சமும் ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் கொஞ்சமும் எடுத்து வைப்பேன். உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட வந்து ஒரு 50 lakhs இருக்குன்னு வச்சுக்கோங்க. ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் வந்து நான் ஒரு 15,000 வைக்கிறேன், ஐ மீன் 30 lakhs வைக்கிறேன் அப்படின்னா 10 lakhs வந்து என்னுடைய அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இருக்கும், சாரி 5 lakhs unlisted ஷேர்ஸில் இருக்கும், 5 lakhs mutual ஃபண்ட்ஸில் இருக்கும், பேலன்ஸ் 10 lakhs கேஷாகவே என் கையில் இருக்கும். இந்த கேஷாக இருக்கு இல்லையா, இது தான் நான் ஆவரேஜ் பண்ணுறதுக்கோ இல்லை புதுசாக வாங்க போகிற ஸ்டாக்ஸுக்கோ வரும். ஸோ இந்த ஆவரேஜ் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஆவரேஜ் புதுசாக யூஸ் பண்ணுற ஸ்டாக்ஸுன்ட்டு, அதுதான் நம்மளுடைய மார்க்கெட்டோடைய பலவீனத்தை குறைக்கக்கூடிய பகுதி. இப்போது நான் ஒரு ஷேர் வாங்குகிறேன், அந்த ஷேர் வந்து இப்போ ஒரு கம்பெனி நம்ம எடுக்கிறோம். என்ன கம்பெனி எடுத்துக்கலாம்னா நான் வந்து ACE எடுத்துப்போமா.
இப்போ இந்த ஏசிஇ ஷேரை நம்ம வாட்ச் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து இது லாங் டேர்ம் ஹையில் வாங்கலாம் அப்படின்ற முடிவு பண்ணுறோம். லாங் டேர்ம் ஹை போச்சுன்னா நமக்கு நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு நியூ ஹை போவாங்க, அப்போ நம்ம investment பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் investment பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ இது எனக்கு வந்து ஒரு 100 குவான்டிட்டி வாங்குறேன்னு வச்சுப்போமா, ஒரு 1600 500 ருபீஸில் ஒரு 100 குவான்டிட்டி வாங்குறேன்னா எனக்கு லாஸ் ஆகும். எவ்வளோ லாஸ் ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு 25,000 லாஸ் ஆகுமா. இப்போ இந்த 25,000 நான் மறுபடியும் ஷேரை ஆவரேஜ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% 10% டவுனுக்கு மட்டும் மொத்தம் 3 தடவை தான் நம்ம ஆவரேஜ் பண்ணணும். அதுக்கு மேலே ஆவரேஜ் பண்ண மாட்டோம். இது வந்து பிஎம்எஸ்க்கு. நார்மல் கம்பெனிஸில் போனீங்கன்னா நம்ம ஆவரேஜிங் 5 தடவை யூஸ் பண்ணுவோம். நான் பிஎம்எஸ்க்கு மட்டும் சொல்லிகிட்ருக்கேன். பிஎம்எஸ்ஸில் நம்ம மொத்தம் 3 தடவை ஆவரேஜ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கம்பெனிலேயே நம்ம கை வைக்க மாட்டோம். வேறு கம்பெனியில் வாங்கி அந்த கம்பெனி ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வந்து இதில் கம்ப்ரமைஸ் பண்ணுவோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இப்போ கிரீவ்ஸ் காட்டனில் வர ப்ராஃபிட் எடுத்து இதில் பண்ணுறது, பஜாஜ் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் பண்ணுறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிரீவ்ஸ் காட்டன் எங்களுக்கு நல்ல லாபம் கொடுத்தது, பஜாஜ் ஹெல்த் இன்சூரன்ஸ் நல்ல லாபம் கொடுத்தது, அப்புறம் டிரான்ஸ்ரெயில் ஐபிஓ நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது, மொபிக்விக் நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது. ஸோ அந்த மாதிரி லாய்டு இன்ஜினியரிங் நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது. ஸோ அந்த ப்ராஃபிட் பணம்லாம் இருக்கும்ல, அந்த ப்ராஃபிட் பணம் ஃபுல்லாகவே எடுத்துருவோம். ஸோ நான் இங்கே இந்த இடத்துல ப்ராஃபிட் ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். இதுதான் பிஎம்எஸ்ல நாங்கள் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது. எப்போவுமே ப்ராஃபிட் ஸ்டாக்ஸ் எடுத்தும் வச்சிருக்க மாட்டோம், எப்போவுமே அந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸை ஆவரேஜிங்கும் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். ஸோ இந்த பிஎம்எஸ்ங்கிறது அவங்களுடைய ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரி கான்செப்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட், அதாவது கொஞ்சம் டியூன் பண்ணி நம்ம அவங்கள சேஃப் லைனில் எடுத்துக்கிட்டு போவோம். இதை தான் இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் நான் மொத்தம் இதை 5 விதமாக பிரிச்சிருக்கேன் இல்லைங்களா. இதை பிரிக்காமல் மொத்தம் ரெண்டே ரெண்டு விதமாக காமிக்கிறது தான் இந்த யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸு. இந்த யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸு அதை ப்ளஸ் இடிஎஃப். இடிஎஃப்ங்கிறது கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஃபண்டு டைரெக்டாக டாலராகவே investment பண்ணுறது. அஃப்கோர்ஸ் டாலர்லாம் investment பண்ணுறதே அவங்களுக்கு லாபம் தானே, ஏன்னா டாலர் ப்ரைஸ் ஏறிக்கிட்டு இருக்குல்ல, அப்போ அவங்களுக்கு அதுவும் லாபம் கொடுக்குதுங்கிறதுனால அதையும் நாங்கள் அந்த கணக்கில் எடுத்துப்போம். ஸோ இதிலிருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் கேட்டகரி, இன்னும் அதிகமாக மார்ஜின் வச்சு பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ரியல் எஸ்டேட் investment டில் ரெஃபரன்ஸ் பண்ணுவோம். இப்போ என்ஆர்ஐ கஸ்டமராக இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃப்ளாட்ஸாக வாங்கணும் இல்லை லே அவுட்டாக வாங்கணும் அப்படின்ற மாதிரி சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் அவங்களுக்கு எது பொருந்தும், எதில் investment பண்ணால் லாபம் அதிகம் வரும் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை தான் அவங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்து அவங்க பேரில் investment பண்ணி அதை மெயின்டெனன்ஸும் நம்மளே பண்ணுவோம். ஸோ ரெண்டல் இன்கம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, ரெண்டல் அவங்க அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் போய் சேர்றது, அவங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற பகுதி நம்ம எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க டேக்ஸ் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம லைஃப் இன்சூரன்ஸை யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா அந்த பக்கம் போக மாட்டோம்.
ஸோ இப்போ இவங்க இது இல்லாமல் மாதம் மாதம் எனக்கு ஃபிக்ஸட் இன்கம் ஒன்று வரணும் அப்படின்னு வர சொல்லுதான் நாங்கள் இந்த fixed deposit, bond, chit fund, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பார்ட்னர் இன்கம் அப்படிங்கிற இடத்துல அவங்கள பொறுத்த வைப்போம். இந்த பிஸ்னஸ் பார்ட்னர் இன்கமும் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் கிட்டத்தட்ட ஒன்று. ஓகேங்களா? ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது நம்ம பேங்க்கில் கொடுக்குறது, பிஸ்னஸ் பார்ட்னர் இன்கம்ங்கிறது பர்டிகுலர் கம்பெனிஸுக்கு நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் கொடுக்குறது. ஸோ அவங்க நமக்கு வட்டி அதிகமாக மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி அவங்கக்கிட்ட நம்ம டைஅப் பண்ணி வச்சுருப்போம். ஸோ கோல்டு சில்வர் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃப்யூச்சர் கிட்ஸ், அவங்க குழந்தைகள், பெண் குழந்தைகளா ஆண் குழந்தைகளா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கான குவான்டிட்டி எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? என்பிஎஸ்ங்கிறது இந்த பென்ஷன் ஸ்கீம் எல்லாருக்குமே நல்ல விஷயம் அப்படிங்கிறதுனால மாதம் 500 ரூபாயிலிருந்து 5000 ரூபா வரையும் நாங்கள் சஜஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே அவங்கள investment பண்ணுறதுக்கு அதை நாங்கள் ரெஃபர் பண்ணது கிடையாது. ஆன்டிக் வின்டேஜ் ப்ராடக்ட்ஸ் அவ்வளோ கேதராக யாரும் பண்ணுறது இல்லை. ஒரு சில கிளாசிக் பீப்புள்ஸ் மட்டும் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த wine, rum, old classic coins, stamp, currencies இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? So old furniture item, painting ஐட்டம்ஸ்லாம் அது எல்லாமே இந்த ஆன்டிக் ப்ராடக்ட்ஸில் வரும். Investment plus buy and sale ரெண்டுமே இதில் வந்து கவரேஜ் இருக்கும். மணி ஃப்ரம் லெண்டிங் அப்படின்னா தொழிலுக்கு கடன் கொடுத்து பணம் சம்பாதிக்கிறது. இந்த இடத்துல பார்ட்னர் இன்கம்ங்கிறதுக்கும் மணி ஃப்ரம் லெண்டிங்க்கும் இதுதான் வித்தியாசம். கிட்டத்தட்ட இது கடனாக கொடுத்து நம்ம சம்பாதிக்கிறது மணி ஃப்ரம் லெண்டிங். பார்ட்னர் இன்கம்ங்கிறது அந்த கம்பெனியில் நம்ம ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்னராகவோ இல்லை டைரக்டராகவோ இல்லை சைலண்ட் இன்வெஸ்டராகவோ நம்ம அவங்க கிட்ட இருந்து பணம் சம்பாதிக்கிறது. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய ஃபண்ட் ஃப்ளோவை என்ன பண்ணணும்னா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருப்போம். ஏன் இப்போ என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது, நான் இப்போது உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வரேன். இப்போ நான் என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது, நான் இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நான் வரணும் அப்படின்னா நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இதுக்குள்ளே நீங்கள் வர வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி நிலவரப்படி எல்லாருமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 20,000 ருபீஸ்க்கு கம்பல்சரியாக வாங்கிடணும். ஓகேங்களா? எது எந்த ஸ்டாக்ஸுன்ட்டு நாங்களே சஜஷன் கொடுத்துருவோம். ஏன்னா எது உங்ககிட்ட கொடுத்தா நான் திருப்பி வாங்கிக்க முடியும், நல்ல விலைக்கு நானும் வாங்க முடியும், உங்களுக்கும் லாபம் கிடைக்குமோ அதை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும் இல்லையா? ஏன்னா பைபேக் ஃபெசிலிட்டி இருந்தால் தான் அன்லிஸ்டட் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேஃப். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 10,000 to 20,000 rupees உங்களுக்கு சஜஷன்ஸ் வைப்பேன். பேலன்ஸ் 80,000 ருபீஸை ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் வைப்போம். பென்னி ஸ்டாக்ஸ் பக்கம் போக மாட்டோம், ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் வைப்போம். அந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் எதில் வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மார்க்கெட்டில் கரெக்ஷன் ஆனத கம்பெனிஸு, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு மார்க்கெட்டில் டவுனில் இருக்கிற கம்பெனிஸு, இல்லை புதுசாக ஐபிஓவில் லிஸ்டிங் ஆகிட்டு வந்த கம்பெனிஸு, அதில் தான் இந்த 80,000 ருபீஸை பொருத்துவோம். இப்போது என்கிட்ட ஒரு 2 lakhs இருக்குது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன அந்த 20,000ங்கிறது 40,000 அன்லிஸ்டட் ஷேர்ஸுக்கும், ட்ரேடிங் ஸ்டாக்ஸுக்கு 80,000ங்கிறத 1,60,000 மாறிடும். இதுதான் 3 லட்சம் 4 லட்சம் வரையும் கண்டினியூ ஆகும். இப்போ நீங்கள் 5 லட்சத்தை தாண்டுறீங்க அப்படின்னா நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் சொல்ல புரியுதுங்களா? அந்த மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம் ஆட் ஆன் ஆகும். ஐயா இப்போ என்கிட்ட 5 லேக்ஸுக்கு பதிலாக நீங்கள் 20 லேக்ஸ் கொடுக்குறீங்க, 50 லேக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து 50 லேக்ஸ் வரையும் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே தான் ஓட்டிகிட்டு இருப்போம். ஸோ இது 6, இந்த 6th point வரையும் இதுதான் ஓடும். எனக்கு யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸில் கொஞ்சம் பணம் வைக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வருது அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் அவங்கள அந்த ட்ரேடிங் ஸ்டாக்ஸ் அமௌண்ட்லேருந்து குறைச்சி யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போவோம். யூஎஸ்ஏ ஸ்டாக்ஸில் நாங்கள் investment பண்ண சொல்ல கான்செப்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா குயிக்காக பை பண்ணுறது குயிக்காக சேல் பண்ணுற மாதிரி நம்ம அங்கே செட் பண்ணலை, ஒரு லாங் டேர்ம் investment மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருப்போங்கிறதுனால அதையும் நம்ம ஈஸி மோட் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக யூஎஸ்ஏ ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ மீடியம் போட்டிருக்கோம். இந்த இயர் வந்து அது லோ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ரிஸ்க் லெவலில். ஓகேங்களா? அப்போது இது ஒரு சேஃபான ஒரு கேட்டகரியாக எடுத்துகிட்டு வரதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு தான், இப்போ என்கிட்ட 5 crore இருக்குது, நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் மட்டுமே பண்ணணும், I need to be watch everything in Indian share market, இல்லை நான் வந்து ஃபுல்லாகவே யூஎஸ் ஷேர் மார்க்கெட்டில் பார்க்கணும், இல்லை நான் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு அமௌண்ட் இதுதான், ஸோ இதை வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க எது சேஃப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஷேர்ஸை ஸ்ப்ளிட் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஓன் ஹவுஸே இருக்காது, ஓன் ப்ராப்பர்ட்டியே இருக்காது, ஃபாரினில் ஒர்க் பண்ணுவார், அவருக்கு மாதம் இன்கம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் மொத்தமாக வந்து ஒரு 5C நான் வந்து investment அப்படின்னு செட் பண்ணிடுவார். நேட்டிவ் வந்து சென்னையாக இருப்பார், இல்லை மேபி திருப்பதி இல்லை கோயம்புத்தூராக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் என்ன பண்ணோம்னா அவருக்கு பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டியை கம்பல்சரியாக ஒரு லேண்டு வாங்கிடுவோம். ஸோ ஓனாக ஒரு minimum 1 to 2 ground வாங்கிடுவோம். அந்த லேண்டு எம்டி லேண்டாக இருந்தாலும் அது மூலியமாக அவருக்கு மாதம் வருமானம் வரத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதுக்கு எந்த இடம் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃப்யூச்சரில் அவர் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை தான் நம்ம ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் investment பண்ணுவோம். புரியுதுங்களா? அந்த 5C கொடுக்குறாருன்னா 5C எடுத்துகிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்தியன் ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை ஸ்டாக்ஸ்லேயோ போட்டுற மாட்டாங்க. அந்த risk management அப்படிங்கிறத கிளியராக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இதுதான் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்ஸில் வர்றது. ஸோ இப்போ நான் சொன்னதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணும், ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு வருமானம் எது அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிங்க அப்படின்னா நம்ம தோத்துருவோம். புரியுதுங்களா? இன்னைக்கு நிலவரப்படி ட்ரேடிங் ஸ்டாக்ஸில் யார் யாரெல்லாம் காசு ஃபுல் அமௌண்ட்டு வைக்க போகிறீங்களோ அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக லாபம் வராது. அதான் உண்மை.
ஓகேங்களா? 2020-21 கதை வேறு. அப்போ வந்து மார்க்கெட் டவுனில் இருந்தது, அதனால் மேலே ஏறிச்சு. எல்லாருமே நம்ம 5 லட்சம் 10 லட்சம் போட்டது எல்லாமே நமக்கு 20 லட்சம் 50 லட்சமாக கொடுத்துருச்சு. இப்போவோ நம்ம அதே பண்ணோம்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது, வருத்தம் தான் படணும். அதனால் உங்கள் investment டை ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய ஆஃபீஸ் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.